குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினால் வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை நாளாந்தம் 350ஆக மட்டுப்படுத்தப்பட்டதன் காரணமாக பத்திரமுல்லையில் உள்ள திணைக்களத்திற்கு முன்பாக நேற்றிரவு முதல் அதிகளவானோர் வரிசைகளில் காத்திருந்ததை அவதானிக்க முடிந்தது. இதன்போது அமைதியின்மையை ஏற்படுத்திய இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் இன்று காலை இவ்வாறான நிலை காணப்பட்டது. சிலர் நீண்ட நாட்களாக வரிசையில் காத்திருப்பதாக தெரிவித்தனர். குடிவரவு திணைக்களத்தின் கண்டி கிளைக்கு முன்பாக இவ்வாறான நிலை காணப்பட்டது. மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் வெற்று கடவுச்சீட்டு அட்டைகளை உள்ளதால் கடவுச்சீட்டு விநியோகத்தை வரையறுக்க நேரிட்டதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்திருந்தது. இதனிடையே நாளாந்தம் 750 கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படுகின்றன.